ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாய் மனமகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு அதிகாரம். இந்த அதிகாரத்தில் பார்ப்பீர்களேயானால் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தை விட்டு புறப்பட்டு போகிறார்கள். அவர்கள் புறப்பட்டு போகும்போது அந்த பிரயாணத்தில் போகிறார்கள் என்று அறிந்த பிற்பாடு பார்வோன் அவனுடைய சேனைகளோடு கூட அவர்களை தொடருகிறான். அப்படி தொடரும் பொழுது ஜனங்கள் எல்லாரும் பயந்தார்கள். அவர்கள் மோசேயை பார்த்து சொன்னார்கள், நாங்கள் எகிப்திலேயே இருந்திருப்போமே, எங்களுக்கு கல்லறை கிடைச்சிருக்குமே, இங்கே வனாந்தரத்தில் சாகுபடியாக எங்களை கொண்டு வந்தீர் என்று சொல்லி அங்கலாய்த்தார்கள். அப்பொழுது மோசே தேவனோடு பேசிவிட்டு ஜனங்களை நோக்கி சொன்னான். ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்தின் 13ஆம் வசனம், பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஓ க்ளோரி டு காட். அவர்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டது தானே ரொம்ப கடினமான காரியம். பார்வோன் அவர்களுக்கு உடனே போக அனுமதி கொடுக்காதபடி 10 வாதைகளை அனுபவித்த பிறகுதான் அனுப்பியிருக்கிறான். ஆனால் அனுப்பின பிறகு அவர்களை போக விட மனதில்லாமல் பின்தொடர்ந்தான். ஒருவேளை நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வரும்பொழுது, வந்த பிறகும், வரும்போதும் வந்த பிறகும் உங்களை தொடர்ந்து எப்படியாக அந்த வழியிலிருந்து உங்களை பிடித்து கொள்ள வேண்டும் என்று தொடர்கிறார்களா? பயப்படாதிருங்கள். மோசே சொன்னது காரியம் கவனித்து பாருங்கள். பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். அதற்கு பின்னால் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். பின்னால் துரத்தி கொண்டு வருகிறார்கள் எகிப்தியரின் இராணுவமும் குதிரை வீரர்களும். ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி இவர்கள் முன்னாலே நடக்க ஆரம்பித்தார்கள். அவர்களுக்கென்று சிவந்த சமுத்திரம் ரெண்டாய் பிளந்தது. அந்த சிவந்த சமுத்திரத்துக்குள்ளே அவர்கள் நடக்கும்போது அந்த வெறும் தரையில, வெட்டாந்தரையில பார்வோனும் அவனுடைய சேனைகளும் கூட நடக்க ஆரம்பித்தது. ஆனால் ஒரு காரியம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழிவிட்ட அதே சிவந்த சமுத்திரம் பார்வோனுடைய சேனைகளை, குதிரை வீரர்களை அப்படியே மூடிவிட்டது. மோசே என்ன சொன்னார்? இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
ஆவின் ஏவுதலோடு இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் காண்கிற சில எதிர்ப்புகளை, உங்களுக்கு பின்னாலே வருகிற சத்துருக்களை, உங்களை அழித்து போட வேண்டும் என்று முயற்சி பண்ணுகிற காரியங்களை இன்றைக்கு காண்கிற இவர்களை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். இந்த வார்த்தைகளினாலே உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள், தைரியப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு காரியம் செய்யுங்கள். சிவந்த சமுத்திரம் தான் முன்னால் இருக்குனாலும் அதை குறித்து கவலைப்படாமல் சிவந்த சமுத்திரத்துக்குள்ள காலடி எடுத்து வைங்கள். சிவந்த சமுத்திரம் உங்களுக்காய் இரண்டாய் பிளக்கும். முன்னோக்கி செல்லுவோம். எனக்கும் உங்களுக்கும் சேர்ந்து சொல்கிறேன், பின்னாலே பார்க்க வேண்டாம், எதிரிகளை பார்க்க வேண்டாம், நம்மை துரத்துகிறவர்களை பார்க்க வேண்டாம். முன்னாலே இயேசுவை நோக்கி போவோம். உங்களுக்கு வழியை கர்த்தர் திறப்பார். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் அங்கும் இங்கும் பராக்கு பார்க்கிறவர்களாயிராதபடி, வேடிக்கை பார்க்கிறவர்களாயிராதபடி, பயந்திருக்கிறவர்களாயிராதபடி முன்னோக்கி செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் முன்னாலே சென்றால் ஆண்டவரே, எங்களை பின்தொடர்ந்து வருகிறதான சத்துருக்களை என்றும் காண மூடாதபடி அவர்கள் கர்த்தாவே நீர் அதை பார்த்துக் கொள்வீர். யுத்தம் உம்முடையது. இதை நாங்கள் நம்பி எங்களுடைய வாழ்க்கையில, எங்களுடைய ஊழியத்தில், எங்கள் படிப்பில், எங்களுடைய வேலைகளில், எங்களுடைய தொழிலில் எல்லாத்திலும் உம்மை நோக்கி முன்னேறி செல்ல இயேசுவின் நாமத்தினாலே எங்களுக்கும் எனக்கும் ஒத்தாசைப்படும் செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you abundantly. Just walk the way that we have heard this morning. கேட்டபடி செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு முன்பாக வழி உண்டாயிருக்கும். God bless you again and again and again.